நன்மைனா நம்ம டிக்ஷனரியில வேற. நன்மைனாலே நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரிசுத்த ஆவி பரலோகத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம், வரத்துல உண்டாகுதான். அப்ப நன்மைனாலே ஸ்பிரிட் ஆஃப் காட். அந்த ஸ்பிரிட் ஆஃப் காட் இருந்தா ஆல் the நன்மை is in God. அதை அதை விட்டுட்டு நம்ம எதை எதையோ பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு சக்சஸா இருக்காது. ஹalleluya. அத்தாரிட்டி அண்ட் பவரை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க எவ்வளவு தூரம் நீங்க வந்து எத்தனை வருஷம் இருந்தாலும் சரிதான், அத்தாரிட்டி என்ன பவர் என்னன்னு தெரிஞ்சா சக்சஸ்ஃபுல்லா யாருடைய உதவி இல்லாம விக்டோரியஸா வாழலாம். ஆமேன். யாருடைய உதவி இல்லாமன்னு சொல்றேன் பாருங்க, தனித்து விடப்பட்ட இடத்துல நீங்க வின் பண்ணிடலாம். இவன் மூக்க சிந்திக்கிட்டு அழுதுகிட்டு எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வின் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த வின் பண்ண விக்டரியை வந்து ட்ரையம்பல் பண்ணலாம். அப்படின்னா செலிப்ரேட் பண்ணலாம். இங்க பாருங்க காட் எனக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு நான் பேசுனது?